வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. அண்மையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஜேபிஆர் கல்லூரியில் தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் மக்களை சந்தித்தார். அரங்குக்குள் நடந்த அந்த மக்கள் சந்திப்பில் அவர் ஆற்றிய உரையிலிருந்து சில பகுதிகள், சில அறிவிப்புகளை மட்டும் எடுத்து என்னோட பார்வையில் அதை குறித்து நான் உங்களோடு பேசப் போகிறேன். வாருங்கள், பதிவுக்குள் போகலாம். நான் ஆட்சிக்கு வந்தால், அதென்ன வந்தால் வருவோம், மக்கள் கண்டிப்பாக நம்மளை வர வைப்பாங்க. மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க. அப்படி நாம் ஆட்சிக்கு வந்தால் நாம் செய்ய போகிற சில காரியங்கள், அதாவது தேர்தல் அறிக்கையில் பின்னாடி வரும், அதுக்கு முன்னாடி சில அறிவிப்புகள் சிலவற்றை நம்ம சொல்லி இங்கே சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் பேசினார். அதில் வந்து எல்லாருக்கும் நிரந்தர வீடு இருக்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியாக இருக்கணும், காரும் தான் லட்சியம். அதற்கான வசதி வாய்ப்பை உருவாக்குகிற அளவிற்கு பொருளாதார வளர்ச்சிக்கு உண்டாக்கணும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும். ஒவ்வொரு வீட்டிலேயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும். அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில் பாடத்திட்டத்தில் சீர்திருத்தம் செய்யணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மக்கள் எல்லோரும் பயமில்லாமல் நம்பி போகிற மாதிரி மாற்றணும். பருவமழை காலத்தில் ஏற்படுற வெள்ளத்தால் ஊரும் சரி, மக்களும் சரி, விவசாயமும் சரி பாதிக்கப்படாமல் இருக்கணும். அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும். மீனவர்களோட, தொழிலாளர்களோட, நெசவாளர்களோட, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோடு கருத்தை கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும். உருவாக்குறது மட்டுமல்ல, அதை செயல்படுத்தணும்.
முக்கியமாக இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
சூப்பர் தலைவரே, உங்கள் கட்சிக்காரங்களுக்கு உங்கள் தொண்டர்களுக்கு இப்படி ஒரு எளிமையான அரசியலை மிக தெளிவாக புரிய வச்சிட்டீங்க. இனிமேல் உங்கள் கட்சிக்காரங்களை யாராவது அரசியல் தெரியுமான்னு கேட்கட்டும், அப்புறம் பாருங்கள் நீங்கள் பேசுனதை அடித்து ஓட விட்றாங்களா இல்லையான்னு பாருங்கள் தலைவா. எழுபத்தஞ்சி வயசு பாப்பான்னு நீங்கள் நக்கலாக பேசுகிறீங்க பாருங்கள், அங்கே தாங்க தலைவரே உங்கள் கட்சி நிற்கிது. ஒரு சின்ன சந்தேகம் தலைவா, அதை எப்படி எழுபத்தஞ்சி வயசு குழந்தையா பாப்பான்னு சொல்ல வைக்கிறீங்க? அதை விடுங்க. தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியை எல்லா கட்சிகளும் தர்றாங்க. நூறு சதவீதம் எந்த கட்சியும் முழுமையாக செஞ்சு கொடுத்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம கட்சி தேர்தல் அறிக்கை பின்னால் தெளிவாக வரும், அதுக்கு முன்னாடி சில விஷயத்த சொல்கிறேன்னு சில விஷயங்களை படிச்சிங்க பாருங்கள். அதை யாராலும் செய்ய முடியாத ஒரு விஷயம் தலைவரே. அது உங்கள் கட்சிக்காரங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. சரி, அதை விடுங்க. ஒவ்வொன்றையும் சொல்லும்போது இருக்கணும், உண்டாக்கணும், படிச்சிருக்கணும், கிடைக்கணும், உருவாக்கணும், செய்யணும், மாற்றணும், செயல்படுத்தணும். நம்மளை பார்த்து தற்குறிகள்னு சொன்னதுக்கு அசர்ற மாதிரி, சாரி, உங்களை பார்த்து தற்குறிகள் சொன்னதுக்கு அசர்ற மாதிரி சொன்னீங்க தலைவா. அட சூப்பர் தலைவா. ஆனால் அதை யாருக்கு சொன்னீங்கன்னு தெளிவாக தெரியல தலைவா. ஒன்று, உங்கள் ஆட்சியில் இதையெல்லாம் செய்வோம் உருவாக்குவோம்னு சொல்லியிருந்தால் அதையே எங்கள் தலைவர் சொல்லிட்டாருன்னு உங்கள் கட்சிக்காரங்க பூரா அதை எடுத்து சோசியல் மீடியாவில் பரப்புவாங்க. அது ஸ்ட்ராங்காக சொல்லாமல் இப்படி சொன்னால் ஏதோ நீங்கள் எதிர்க்கிற திமுகவுக்கு ஆலோசனை சொல்கிற மாதிரியே இருக்குது தலைவா. அப்படியே இருந்தால் கூட ஏற்கனவே தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடைமுறையில் தானே இருக்குது. இதுதான் உங்கள் தொண்டர்களை நீங்கள் அரசியல் படுத்துகிற விஷயமா தலைவா? அட போங்க தலைவா, இப்படி சொன்னால் தமிழ்நாட்டில் எந்த பயலும் உங்களை நம்பி ஓட்டு போட மாட்டான் தலைவா. அப்புறம் நீங்கள் எப்படி ஜெயிக்கிறது, நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆகிறது, ஒரே குழப்பமாக இருக்குது தலைவா. அடுத்த முறை இன்னும் தெளிவாயிட்டு வந்து உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள் தலைவா. வரேன் தலைவா, இப்படியே நீங்கள் பேசுங்க, நல்ல விஷயம் தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.